பகுஜன் சமாஜ் கட்சியின் ஜெயங்கொண்ட சோழபுரம் சட்டமன்றம் ஒன்றியம் நகர பொறுப்பாளர்கள் முதற்கட்ட அறிமுக கூட்டம். பகுஜன் சமாஜ் கட்சியின் ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் முதற்கட்ட அறிமுக கூட்டம் ஜெயங்கொண்ட சோழபுரம் குமரன் லாட்ஜ் கூட்ட அரங்கத்தில் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சோழபுரத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் ஜெயங்கொண்ட சோழபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் முதற்கட்ட அறிமுக கூட்டம் சேகா குமார் தலைமையில் குமரன் லாட்ஜ் கூட்ட அரங்கில் நடைபெற்றது. முன்னதாக வக்கீல் அன்புதாசன் வரவேற்று பேசினார். மாநில செயற்குழு உறுப்பினர் ஜெயங்கொண்ட சோழபுரம் சட்டமன்ற தொகுதி தலைவர் சந்திர மணிவண்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் மாவட்ட தலைவர் நீலமேகம், மாவட்ட துணைத் தலைவர் சின்னதுரை, வக்கீல் சபரி ஆனந்தம், மாவட்ட பொதுச் செயலாளர் வக்கீல் ஞானசேகரன், மாவட்ட பொருளாளர் பாண்டியன், ஜெயங்கொண்ட சோழபுரம் சட்டமன்ற தொகுதி இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் அருள்மணி உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் ஜெயங்கொண்ட சோழபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் கொடிக்கம்பம் அமைக்க வேண்டியும், பாபா சாஹிப் அம்பேத்கரின் நினைவு தினத்தை போற்றும் வகையில் அமைதி ஊர்வலம் நடத்த வேண்டியும் புதிய பொறுப்பாளர்கள் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டது குறித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் ஜெயங்கொண்ட சோழபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முக்கிய நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஜெய் ஹிந்த்!